அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எஸ்ஜே ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். அதாவது ஆசனவாயில் ஏற்படக்கூடிய அரிப்பு, இரத்தப்போக்கு, வலி, இதுக்கு பிரண்டை ஒரு அருமையான மூலிகையாக பயன்படுத்த முடியும். பிரண்டை அப்படின்னாலே மூட்டு வலி தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் மூலாதார பகுதியில் ஏற்படக்கூடிய அரிப்புக்கும் இதை பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம், கூடவே இதை மூட்டு வலிக்கும் எப்படி பயனளிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். மூலாதார பகுதியில் ஏற்படக்கூடிய நோய்கள், பிரச்சனைகள், அறிகுறிகள் முக்கியமானது அரிப்பு. ரத்தம் வந்தால் கூட மோஷன் போகும்போது வரும், கொஞ்சம் மோஷன் போன உடனே வாஷ் பண்ணது நின்றும். அல்லது வலி இருக்குது அப்படின்னாலும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு நின்றும். ஆனால் ஆசனவாய் ஏற்படக்கூடிய அரிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து நாள் முழுக்க இருந்து தொந்தரவு பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்படி ஏன் மூலாதார பகுதியில் அரிப்பு வருகிறது அப்படின்னா முக்கியமான காரணம் ஃபிஷர் ஃபிஸ்டுலா அப்படிங்கிற மூலம் பௌத்திரம் அல்லது ஆசனவாய் வெடிப்பு, ஹெமராய்ட்ஸ் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த இடம் வந்து ப்ராப்பராக க்ளீனாக இருக்காது. அங்கே வரக்கூடிய மல பொருட்கள் அங்கேயே தேங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே சரியாக க்ளீன் பண்ணாதது ஒன். ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய டிஸ்சார்ஜ், மியூக்க மியூக்கஸ் டிஸ்சார்ஜ் மாதிரி ஏதாவது இருந்துட்டு இருக்கு அப்படின்னாலும் அரிப்பை உண்டு பண்ணிக்கொண்டே இருக்கும். எனவே நீங்கள் ஃபிஷர் ஃபிஸ்டுலா, ஹெமராய்டு இதுக்கு எதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் முழு சிகிச்சையாக நீங்கள் உங்கள் மருத்துவரை பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சித்த ஆயுர்வேத மருந்துகள் இருக்குது, அல்லது உங்களுக்கு விருப்பமான மருத்துவத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் கூடவே பிரண்டை நீங்கள் ஒரு ஏழு நாட்கள் பயன்படுத்தும் பொழுது அரிப்பிலிருந்து நல்லா வெளியில் வர முடியும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு நான்கு ஐந்து இணுக்கு பிரண்டை எடுத்துக்கோங்க. பிரண்டை தனித்தனி கட்டுக்கட்டாக இருக்கும், அதில் ஒரு நான்கு எடுத்துக்கொள்ளலாம். மேல் கீழ் நல்லா சுத்தம் பண்ணிட்டு நாரெல்லாம் உரிச்சிட்டு ஒரு இருபது எம்எல் நெய் விட்டு, நெய் சூடானதும் இந்த பிரண்டை அதில் போட்டு, பிரண்டை நல்லா ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு அது சூ அது வதக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவிற்கு பெருங்காயம் போடணும். இந்த மூன்று கூட்டுப் பொருட்கள் சேர்ந்து நல்லா பிரண்டை வெந்து வதங்கியதும் எடுத்து அரைத்து காலை வெறும் வயிற்றில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவிற்கு வெறும் வயிற்றில் எடுத்துக்கொண்டு வரலாம். இது ஒரு ஏழு நாட்கள் முதல் பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிரைமரியாக ஒரு ஏழு நாட்கள் எடுத்துக்கோங்க. இதை எடுப்பதன் மூலமாக ரெண்டு விதமான நன்மைகள். ஒன்று, இந்த மூலாதார பகுதியில் வர வரக்கூடிய அரிப்பு, எரிச்சல், இரத்தப்போக்கு கட்டுக்குள் வரும். கூடவே நீங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிற மருந்துகளையும் எடுத்துக்கோங்க. அதோடு கூட மூட்டு சம்பந்தமான பிடிப்பு இருப்பவர்கள், ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் இருக்குது, நீட்னா மடக்க முடியல, மடக்கி நீட்ட முடியல, கீழே உட்காந்து எந்திரிச்சா ரொம்ப நேரம் கால் வந்து ஒரே ஸ்டிஃபாக இருக்குது, நடக்க முடியல அப்படின்னு இந்த பிடிப்பு இருப்பவர்கள் இதே மெத்தடையே, இதே பிரண்டை மற்றும் பெருங்காயம், அதுக்கப்புறம் நெய், இந்த காம்பினேஷன்லேயே வதக்கி இதை நீங்கள் ஒரு ஒரு மாதத்தில் ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெகுலராக எடுத்துக்கொண்டு வரலாம். இது மூட்டு தேற்றியாகும். அதே மாதிரி ஸ்டிஃப்னஸ், உங்களோட மூட்டோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன் வந்து அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த மெத்தடும் பயன்படுத்தலாம். இந்த மூலத்திற்கு நீங்கள் அதை பயன்படுத்துறீங்க அல்லது ஆசனவாய் தினவுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா ஒரு ஏழு நாட்கள் கண்டிப்பாக அசைவம் தவிர்க்கணும். மீன், முட்டை, கருவாடு, ஊறுகாய், அப்பளம், எந்த விதமான அசைவம் இதெல்லாம் தவிர்த்துட்டு சைவ உணவுகள், நல்ல காய்கறிகள், சுரக்காய், பீக்கங்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரியான லூப்ரிகேட்டடான காய்கறிகள் அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. உணவில் வந்து அதிகமான ஒட்டாத உணவுகள், முழு தானிய உணவுகளாக எடுத்துக்கணும். சாமை அரிசி, குதிரைவாலி அரிசி சாப்பாடு, நம்ம நார்மலாக சா நார்மல் அரிசி சாப்பாடு, இந்த மாதிரி காரத்தை குறைவாக வச்சு சைவ உணவுகளை மட்டும் எடுத்துகிட்டு ஏழு நாட்கள் இந்த பிரண்டை நெய் வதக்கல் நீங்கள் உட்கொண்டு வந்தீங்க அப்படின்னா அரிப்பிலிருந்து விடுபட முடியும். மூல நோயிலையும் ஒரு நல்ல ஒரு கட்டுப்பாட்டு உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த ஆசனவாய் வலி மற்றும் எரிச்சல் மூலத்திற்கு துத்தி இலை உள்ளே பயன்படுத்துறது எப்படி, துத்தி இலையை ஆசனவாயிலே வைத்து கட்டுவது எப்படி அப்படிங்கிற வீடியோவும் பதிவிட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுவும் பண்ணலாம், இதையும் பண்ணலாம். இதை ஒரு பத்து நாள் பண்ணிவிட்டு அதை ஒரு பத்து நாள் பண்ணலாம், தப்பில்லை. அதே மாதிரி துத்தின்றது வந்து பார்த்திங்கன்னா இலையாக சில இடங்களில் சில நபர்கள் கிடைக்காம போகலாம். காடுகளில் நிறைய இருக்குது, கிராமங்களில் இருக்குது. சில பேருக்கு அது அடையாளம் தெரியும், தெரியாமல் இருக்கும். ஆனால் பிரண்டை வந்து எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பொருள். மார்க்கெட்டில் காய்கறிகள் மார்க்கெட்லேயே கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இன்றைக்கு பிரண்டை இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் யார் வேணுமானாலும் எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் நேரடியாக பிரண்டையாக எனக்கு கிடையில கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் பிரண்டை பொடி கிடைக்கும். பிரண்டை உப்பு இல்லை, பிரண்டை பொடியாக, பிளைனாக பிரண்டை பொடியாக கிடைக்கும். அதை வாங்கி இதே மாதிரி நெய்யில் நீங்கள் வதக்கி நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வரலாம். இதே மாதிரி எண்ணற்ற குடல் நோய் சம்பந்தமான ஐபிஎஸ் மூலம், அல்சர், டயபெட்டிஸ் மாதிரி எண்ணற்ற நோய்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவுகள் பதிவிட்டிருக்கிறோம். புதுசாக பார்க்கின்ற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோக்களோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.